அனைவருக்கும் வணக்கம். தாயகத்தில் வந்து அனர்த்தத்தின் காரணமாக மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். காற்று மழையின் காரணமாக மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதில் நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். சொத்துக்களை இழந்து, வீடுகளை இழந்து இன்று அகதி முகாம் வழியே இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் வந்து இந்தியா, மாலத்தீவு, பாகிஸ்தான் என பல நாடுகள் வந்து தங்களோட பொருளாதாரங்களை வந்து ஸ்ரீலங்கா அரசுக்கு கொடுத்து கொண்டிருக்குது. அதே நேரம் உலங்கு வானூர்தி மூலம் மக்களை வந்து ஸ்ரீலங்கா அரசு காப்பாற்றிருக்கு. அதாவது சிங்கள மக்களை மட்டும் உலங்கு வானூர்திகளில் வந்து அங்கங்கு மீட்டு அந்த மீட்பு பணியில் வந்து ஒரு ஹெலிகாப்டர், அதாவது உலங்கு வானூர்தி பைலட் ஒருத்தர் கொல்லப்பட்டிருக்கிறார் விபத்தில் வந்து. ஆனால் தமிழர் தாயகத்தில் வடக்கு கிழக்கு பொறுத்தளவில் பார்த்தமாக இருந்தால் மன்னார், முல்லைத்தீவு பகுதியெல்லாம் வந்து பலத்த மழைகள் பெய்து குளங்கள் உடைக்கப்பட்டு இன்றைக்கு அந்த மக்கள் வந்து மரம் வழிய ஏறி இருந்தவை தண்ணி வடிய விட்டு இறங்கி வந்ததும் படகுகளை கொண்டே மக்கள் கொண்டே மீட்டிருக்கணும். ஆனால் ஸ்ரீலங்கா அரசாங்கம் எந்த ஒரு உலங்கு வானூர்தியும் வந்து எங்களோட மக்களை காப்பாற்றவில்லை. காரணம், நாங்கள் தமிழர். ஆனால் அதுக்கு ஸ்ரீலங்கா அரசால் சொல்லப்பட்ட போது காலநிலை சரியில்லாமல் இருந்ததால் உலங்கு மாதிரி அங்கே விட தங்களால் வரையிலா போயிட்டு காரணத்தை சொல்லியிருக்கான். அதே காலநிலை தான் சிங்கள ஏரியாவிலே நடந்தது. ஆனால் சிங்கள தேசம் சிங்கள மக்களை காப்பாற்றி இருக்குது. ஆனால் எங்களுக்கு ஒரு விடயம் தெரியும், இந்த சிங்கள தேசம் இன்றில்லை நாளை இல்லை எப்பவுமே தமிழ் மக்கள் விடயத்தில் சரியாக செயல்படாதுன்றதை வந்து எங்களோட மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இதே நேரம் இந்தியா, பாகிஸ்தான் போன்றவை வந்து ஸ்ரீலங்கா அரசுக்கு போதிய அளவு காசுகள், ஹெலிகாப்டர் என நிதி உதவிகள், பொருட்கள் எல்லாம் வழங்கி இருக்கு. ஆனால் எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் ஒரு சிலர் வந்து அதுக்கு நன்றியை தெரிவிச்சிருக்கணும், பாராட்டி இருக்கணும். ஆனால் ஒரு விடயத்தை மட்டும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிஞ்சு கொள்ளணும் வந்து, நாங்கள் கடும் யுத்தத்தில் கடும் போரில் எங்களோட மக்கள் செத்து கொண்டிருக்கக்குள்ள இந்த நாடுகள் சகலதும் வந்து எங்களை கண்டுகொள்ளவில்லை. எங்களோட மக்களை வந்து இன அழிப்பு செய்த அரசுகள். ஆனால் மற்ற ஒரு நாடு வந்து ஸ்ரீலங்காக்குள்ள பூரக்கூடாது என்பதற்காக முந்தி அடித்து கொண்டு இந்தியாவும் வந்தது, பாகிஸ்தானும் வந்தது. இப்படியான வந்து தங்களை நிலைநிறுத்துவதற்காக வந்து இறங்கினவர்களான் இவர்கள். அதாவது ஸ்ரீலங்கா அரசுல வந்து தாங்கள் அரசியல் செய்வதற்காகத்தான் இவர்கள் கொண்டு வந்து கொடுக்கின்றார்கள் என்றதை வந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த விடயம் வந்து இன்றைக்கு பார்த்தமாக இருந்தால் வந்து மக்களுக்குரிய உணவுப் பொருட்கள் வந்து புலம்பெயர் நாடுகளில் இருந்து பெருந்தொகையான நிதிகள் ஒவ்வொரு அமைப்புகளும் வந்து இங்கே சேகரித்து அங்கே அனுப்பி கொண்டிருக்குது. இன்றைய சூழ்நிலையில வந்து எங்களோட மக்களுக்கு வந்து பசி இல்லாமல் வாழ்வதற்குரிய நிதிகள் அங்கே போய் கொண்டிருக்கு. அதுக்கு காரணம் புலம்பெயர் தமிழர்கள் தான். அதுக்குரிய காரணம் புலம்பெயர் தமிழர்கள் போய்கொண்டிருக்குது. ஆனால் இதே விடயத்தை தான் நான் உங்களுக்கு ஒரு 93 கால பகுதிக்கு நான் பின் சொல்லி போகலாம்னு பார்க்கின்றேன்.
இதேபோல் கடும் மழைகள் பெய்து வன்னி பகுதியில் அப்போ இராணுவ கட்டுப்பாடு இருந்த காலத்தில், விடுதலை புலிகள் காலத்தில் வந்து உடையார்கட்டு குளம் வந்து உடைக்கப்பட்டு அந்த குளம் முழுமையாக மழை வந்து உடைத்து இதே போல் மக்கள் பாதிக்கப்பட்டு அதே நேரத்தில் வந்து உடையார்கட்டு மகா வித்தியாலயம், விசுவமடு, புதுக்குடியிருப்பின மக்களை கொண்டு போய் அங்கங்கே கொண்டு ஆக்களை ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் விருதி போட்டு அந்த நேரம் இந்த வாட்ஸ்அப், வைபர், வெளிநாட்டு காசுகள், இப்போ பெற்றோர்கள் பிள்ளைக்கு கடிதம் போட்டால் 15 நாள் கழிச்சு தான் கடிதம் வெளிநாட்டுக்கு வரும். இந்த அதுக்கப்புறம் பிள்ளைகள் கடிதம் போட்டு தான் இன்னும் ஒரு 15 நாளையெல்லாம் திரும்பி இங்கே அவைக்கு பதில் வரும். அல்லது வவுனியா போனால் தான் அந்த பெற்றோர்களுக்குரிய பணம் வரும். அப்படியான நெருக்கடியில் இருந்த காலத்திலே விடுதலை புலிகளோட கட்டமைப்பு சரியாக செயல்பட்டு அந்த மக்களை பராமரித்தது. ஒரு விடயத்தை நான் சொல்லுகின்றேன். உடையாரட்டு பகுதியில் வந்து அந்த குளம் உடைக்கிற நேரம் தற்செயல நான் அங்கே நின்றதன் காரணமாக அந்த குளம் உடைச்ச உடனேயும் அந்த பகுதியில் இருந்த ஏரியா பொறுப்பாளர் ஆனந்தன் என்று சொல்லி ஒரு போராளி உடனடியாக சுவாமிநாதன் என்ற ஒரு விதான இருந்தவர், கிராம சேவையாளர் GS, அவர் ஊடாக உடனடியாக அவரை போய் பார்த்து உடனே மக்கள் பள்ளிக்கூடத்தில் இருக்கணும், அவைக்குரிய உணவு வேணுமென்று உடனே வந்து சங்கத்தை துறந்து சங்க கடையில் வந்து துறந்து உடனே வந்து விதான ஊடாக பொருட்கள் எடுத்து அரிசி மூடை, பருப்பு, சீனி, பால் மானை எல்லாத்தையும் எடுத்து பாடசாலையில் இருக்கிற மக்களுக்கு சமைச்சு உடனே கொடுத்து அதன் பின்னர் தான் கச்சேரி ஊடாக அந்த காசு வந்து சங்கத்துக்கு கொடுக்கப்பட்டது. இப்படியான வேலையெல்லாம் அங்கே இருந்து செய்து கொண்டிருந்த நிர்வாகங்கள் தான். ஆனால் ஒரு விடயத்தை எங்கட மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாட்டை பொறுத்தளவில் ஒரு அனர்த்தங்கள் நடக்கும்போது அதுக்குரிய நிதி ஒதுக்கீடு வந்து அரசாங்கத்தால் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒதுக்கப்படுற நிதிகள் வந்து இருக்குது. அப்போ எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு அரசாங்கத்தின் நிதிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள போகணும். ஏன்னா அது எங்கட பணம், எங்கட மக்களின் வரி, எங்கட மக்களின் ரத்தம் புழிஞ்சது. அப்போ அந்த அரசாங்கத்திட்ட இந்த எவ்வளவுல நாங்கள் நிதிகளை எங்கட மக்களுக்கு எடுக்கணுமோ அவ்வளவுல வந்து நாங்கள் எடுத்து அந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டிய வேலையை அங்கே உள்ள தொண்டு நிறுவனங்களும் மற்றும் GS விதானை மற்றும் AGA போன்றவர்கள் இந்த பணியை அங்கே முன்னெடுக்க வேண்டும். எடுத்ததுக்கெல்லாம் வெளிநாட்டு பணம் தான் அங்கே போகணும். மக்கள் அரசாங்கம் என்னத்துக்கு இருக்குது? மக்கள் இந்த காணிகளை அடாத்தாக பிடிச்சி புத்த விகாரையும் கட்டிக்கொண்டு சிங்கள பரப்பரையும் செய்யத்தான் ஸ்ரீலங்கா அரசாங்கம் இருக்குதோ? ஓரளவு ஸ்ரீலங்கா அரசாங்கத்திலே மக்களுக்கு சேர வேண்டியதை அங்கே எடுக்க வேணும். அதுக்குத்தான் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் இருக்கிறீர்கள், அதைத்தான் நீங்கள் செய்யணும். அதை விட்டுட்டு இந்தியாவுக்கும் பாராட்டி கொண்டோ பாகிஸ்தானுக்கும் பாராட்டி கொண்டிருக்கிற வேலை இல்லை பாராளுமன்ற உறுப்பினருடைய வேலை. மற்றது இப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து புலம்பெயர் நாடுகளில் இருந்து ஒவ்வொருத்தரும் இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வெளிநாட்டில் பிள்ளைகள் இருந்தால் அந்த குடும்பங்களை வந்து அந்தந்த பிள்ளைகள் வந்து பெற்றோர்களை பார்ப்பனா உறவினர்களை பார்ப்பார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த விடுதலை போராட்டத்தில் பிள்ளைகளை சாக கொடுத்து போட்டு இன்றைக்கு வெளிநாடும் இல்லை, உதவியும் இல்லாத பல குடும்பங்கள் இன்றைக்கு நாளாந்த சோத்துக்காக இன்றைக்கு விவசாயங்கள் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கணும். இன்றைக்கு இந்த வெள்ளப்பெருக்கின்றது வந்து இன்றைக்கு நீங்கள் கொடுக்க போகிற இந்த பொருட்கள், இந்த இந்த உண்டியல் குலுக்கியோ அல்லது காசுகள் சேர்த்தோ மக்களால் கொடுக்க போகிற இந்த உங்களோட இந்த 5000 ரூபா பொதியோ 3000 ரூபா பொதியோ வந்து இந்த மக்களுக்கு ஒருவேளை சாப்பாட்டோட முடிந்துடும். கடைசி இந்த வார ஜனவரி வரையும் உங்களால் இந்த மக்களை பார்க்க முடியும். அதுக்கு அங்கால வெளிநாட்டுக்காரரை தாண்டி இந்த நாளாந்தம் கூலி வேலை செய்யும் மக்கள் எண்ணத்தை வச்சு வாழப்போகின்றார்கள். அதாவது ஒட்டுமொத்தமாக வன்னி பகுதியில் வந்து விவசாயத்தை நம்பித்தான் இருக்கிற வன்னி திருகோணமலை பகுதியெல்லாம் மட்டக்களப்பு எல்லாம் வந்து விவசாயத்தை நம்பி வாழும் எங்கட மக்கள். அப்போ விவசாயத்தை நம்பி வாழ்கிற மக்கள் என்ற விவசாயம் ஒட்டு மொத்தமாக அழிக்கப்பட்டுட்டது. குளங்கள் உடைச்சிட்டது, குளத்தில் தண்ணி இல்லை. இதுக்கு முதல் தடவை வயல் விதைச்சு வயல் வந்து மழை இல்லாமல் வயல் அழிஞ்சிட்டது. அதுக்கு பிறகு பெய்த மழையில ரெண்டாந்தரம் விதைச்சவர்கள் ஒவ்வொரு விதைப்புக்கும் 5 லட்சம் 6 லட்சம் காசு போட்டு கடன் வாங்கி வட்டிக்கெடுத்து விதைச்சவர்கள் இன்றைக்கு முழுமையாக அதை விட்டுட்டார்கள். இன்றைக்கு குளத்துல தண்ணி இல்லை. வன்னியை பொறுத்தளவில் குளத்துல தண்ணி இருந்தால் தான் கிணத்துல தண்ணி இருக்கும். அந்த அதாவது வந்து வயலுக்கு தண்ணி சேமித்து விடும் போதும் குளத்துல தண்ணி விடுறது கால்நடைகளுக்கும் ஊர்ல உள்ள கிணறு வழியும் தண்ணி நிற்கணும்னு அளவான தண்ணியைத்தான் பிரித்து கொடுப்பார்கள் விவசாயிகளுக்கு. அப்போ இந்த குளம் உடைச்சு முழுமையான தண்ணி வெளியேறிட்டு வர்ற ஆண்டு வந்து உணவு தட்டுப்பாடு வரப்போதும். மக்களுக்கு விவசாயம் இல்லை. குளத்துல தண்ணி இருந்தால் தான் அடுத்த கோடை பயிர் செய்யலாம், தண்ணி இல்லை. இனி வெறும் இந்த ஆண்டு அடுத்த ஆண்டு காலத்துக்குங்கிற மக்கள் வந்து மிகவும் வந்து கஷ்டப்பட போகின்றார்கள், உணவு ரீதியாக கஷ்டப்பட போகிறார்கள். அதுக்கு அப்பால இன்றைக்கு குளங்கள் உடைச்சு சகல தண்ணிகளும் வந்து ஊர்மனைக்குள்ள வந்து அங்கங்கு குழிகளும் குட்டையுமாக நின்று இன்றைக்கு அதில் நுழம்பு பரவி என்னென்ன நோய்கள் பரவ வேண்டியோ, தண்ணிகள் குளங்கள் உடைச்சா நோய்கள் பரவும். மக்கள் அங்கங்கு கழிவுகள் போய் நோய்கள் பரவி அது மக்களுக்கு இப்போ நோயால் வந்து அடுத்த கட்டம் இப்போ ஒன்று வெள்ளத்தால் செத்தவர்கள் அடுத்தது நோயால் சாக போகிறார்கள், அடுத்தது நோயால் சாக போகிறார்கள். இப்படியான பின்னடைவுகள் எல்லாம் உங்களோட தாயகத்தில் இருக்குது. அப்போ இந்த புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற இந்த அமைப்புகள் ஒன்று சேர்ந்து தனித்தனியே இந்த பொதிகளை கொண்டே ஆளுக்கால் கொடுத்து நாங்கள் முகநூல் வழியை டிக்டாக் வழியை போட்டு செய்து கொண்டு இருந்து கொண்டு இருந்தமாக இருந்தால் அடுத்த கட்டம் எங்கட மக்களின் வாழ்க்கை என்ன? இந்த குளமுடைச்சிட்டது, அண்டண்டாடு அரிய வெட்டுறவ, கூலி வேலை செய்கிறவ, கால்நடைகள் மாடு ஆடு செத்துட்டுது, கோழி வளர்ப்புக்கார் கோழி செத்துட்டுது, ஆடு செத்துட்டுது, எந்த வருமானமும் இல்லை. அங்கங்கு கிடந்து செத்ததுகள் எல்லாம் நாறிக்கொண்டிருக்கும். அதால் கிருமிகள் தொத்தி மக்களுக்கு வருத்தம் வந்து வாந்தி பேதி வந்து அடுத்த கட்ட மக்கள் நோய் வாய்ப்பட்டு மக்கள் சாக போகிறார்கள்.
தனிய வெள்ளத்தால் மட்டுமில்லை, அந்த வெள்ளத்தின் பின் விளைவு இனித்தான் இருக்க போது அடுத்த 6 மாதத்துக்கு எங்கட மக்கள் நோய்வாய்ப்பட போறார்கள். அதுபோல நிவர்த்தி செய்ய வேண்டும். அடுத்த கட்டம் வந்து இந்த மக்கள் அடுத்த கட்டம் ஒரு விவசாயம் செய்வதற்குரிய பொருளாதாரம் வேணும். அடுத்த இந்த குளங்களை கட்டி நிவர்த்தி செய்து அடுத்த கட்டம் கொண்டு பெரும் தொகையான காசு வேணும். இந்த குளம் ஒன்று உடைக்குமாக இருந்தால் அந்த குளத்திலிருந்து வர மண்ணுகள் வந்து வயல்வெளி முழுமையாக ஏறி நான் கண்ணால் பார்த்தேன். உடையார் குளம் உடைக்கும் போது அந்த குளத்தில் நான் நின்றேன். ஏண்டா குளம் உடைக்க போதுன்னு நாங்கள் சொல்லி அந்த நேரம் நான் தான் போனேன்னா குளத்தை வெட்டி விட வேண்டும் போகிறதுக்கு முதலே நான் கட்டில் போய் கொண்டு போய் குளம் துருஸ் உடையார் உடைச்சு உடையார் குளம் உடைச்சு முன்னுக்கு இருந்த பனை மரம் எல்லாம் பிடுங்கி தலை குத்தட்ட பனை மரம் மிதந்து கொண்டு போனதை நான் பார்த்தேன். அடுத்தடுத்த நாள் நாங்கள் போகும்போது அந்த குளத்தில் இருந்த மண் முழுமையாக அந்த வயல்வெளி முழுக்க மண் வீடுகள் அழிக்கப்பட்டு மக்கள் எல்லாம் அந்த நேரமே இதே மாதிரி மரங்கள்ல இருந்து மீட்டெடுக்கப்பட்டது. ஆனால் <clears throat> இப்படியான கஷ்டங்கள் மத்தியில் எங்கட மக்கள் வந்து கஷ்டப்பட போயிடும். அப்போ இந்த தொண்டு நிறுவனமாக இருக்கிறவ உதவி செய்கிற நீங்கள் அனைவரும் வந்து அடுத்த கட்டம்ங்கிற மக்களுக்கு நாளாந்தம் இந்த பாதிக்கப்பட்ட மக்கள், அதாவது வெளிநாட்டுக்காரரை தவிர்த்து இந்த விவசாயங்கள் செய்யும் கூலியாளர்கள், நாளாந்த கூலிகள், இன்றைக்கு வயல் வேலைக்கு போனால் வயல் காவலுக்கு போனால் தான் அவைக்கு வாழ்க்கை, கால்நடை மேய்ச்சா தான் அவைக்கு வாழ்க்கை, கோழி பண்ணை வச்சிருந்தவே அதால வாழ்க்கை, தோட்டம் செய்தவை வாழ்க்கை எல்லாமே போயிடுச்சு. எப்படி முள்ளி வாய்க்காலில் நெருப்பால் எரிஞ்சங்கிற மக்கள் வெறுங்கையோடு வந்தார்களோ அந்த நிலைமையில இன்றைக்கு தமிழீழம் முழுமையாகங்கிற மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த விடயத்தை கொண்டு இந்த புலம்பெயர் நாளில் இருக்கிற கட்டமைப்புகள் வந்து சரிவர இதை பார்த்து அடுத்த கட்டம்ங்கிற மக்களுக்குரிய ஒரு முன்னேற்றத்தை நாங்கள் ஏற்படுத்த ஸ்ரீலங்கா அரசாங்கம் எள்ளளவும் எங்கட மக்களை பார்க்காது. ஆக மிஞ்சி போனால் A9 பாதையை போடும், உள் ரோட்டுகளை போடும், தங்களோட இராணுவ நடவடிக்கைக்கு ஏற்ற மாதிரி பாதைகளை போட்டுக்கொண்டு அப்படி தங்களோட இராணுவ கேம்புகளுக்கு தேவையான ரோட்டுகளை போட்டுக்கொண்டு அந்த வசதிகளை மட்டும்தான் ஸ்ரீலங்கா இனவாத பௌத்த இனவாத இனவெறி அரசு செய்யும். இந்த அரசுகளை நாங்கள் நம்புறதுல எந்த பலனும் இல்லை. இருந்த அரசுகளை விட இந்த அனுரா அரசாங்கம் கொடிய அரசாங்கம், இனவெறி பிடிச்ச அரசாங்கம், தன்னுடைய சிங்கள அரசே தப்புன்னு சொல்லி அடிச்சு மேவி வந்த அரசு. அப்போ எங்களோட மக்களை காப்பாற்றணுமாக இருந்தால் அடுத்த 6 மாத கட்டத்துக்குள்ள நோயிலிருந்து எங்களோட மக்களை காப்பாற்ற வேண்டும். அதுக்குரிய எங்களோட மக்களை நான் ஆரோக்கியம் வைக்கிற வேலையை செய்ய வேண்டும். அடுத்தது அடுத்த கட்ட விவசாயங்கள், அடுத்ததை செய்த எங்களோட மக்களை தூக்கி விடுற வேலைகளை வந்து இந்த புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற ஒவ்வொரு அமைப்புகளும் நாங்கள் திட்டமிட்டு அதுக்குரிய பணிகளை வந்து ஒவ்வொரு கிராமம் கிராமமாக பிரித்து எந்த அளவில் வெளிநாடுகளில் இருக்கிற இந்த நகர சபைகள் இருக்குது, ஒவ்வொரு ஊரையும் ஒவ்வொரு நகர சபையிட்ட கொடுத்து அப்படி இந்த சட்டங்கள் இருக்குது. சரியாக நாங்கள் செயல்படுவோமாக இருந்தால் ஒரு நகர சபையை பிடித்து அந்த பகுதி சங்கம் வந்து கொண்டு போய் கொடுத்து அவையிட்டே இருந்த ஒரு உதவி பணம் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அப்படி கன ஆப்பிரிக்கா நாடுகள் பெற்று கொண்டிருக்குது. அப்படி பெற்று இந்த எங்களோட மக்களுக்கு அடுத்த கட்ட வாழ்வுகளை நாங்கள் கொண்டு போகணும். இல்லை என்றால் ஒரு பக்கம் சிங்கள அரசு இனப்படுகொலை செய்து அழித்து விட்டது, ஒரு பக்கம் புத்த விகாரைகளை வச்சு கொண்டிருக்கும். இங்கால இதுகளுக்கு மத்தியில் எங்களோட மக்களை எங்களுடைய விடுதலை என்ற அந்த தாகத்தையும் இந்த விடுதலை போராட்டத்தை நாங்கள் தக்க வச்சு எங்களுக்குரிய சரியான விடுதலையை நாங்கள் பெறணுமாக இருந்தால் அடுத்த கட்டம் எங்களோட மக்களை நோய்வாய்ப்படாமல் எங்களோட மக்களை அடுத்த கட்டம் காப்பாற்ற கொண்டு கூடிய வேலையை வந்து புலம்பெயர் நாட்டில் இருக்கிற அனைத்து அமைப்புகளும் செய்ய வேண்டும். இந்த சிங்கள அரசையும் சிங்கள தலைமைகளையும் இந்த சிங்கள அரசை காப்பாற்ற வந்த இந்தியாவையும் பாகிஸ்தானையும் வந்து சுதி பாடுவதை விட்டுட்டு அடுத்த கட்டம் எங்களோட இனத்தை நாங்களும் கௌரவமாக வாழுவதற்கு நாங்கள் எப்படி எங்களோட மக்களை உருவாக்கி ஒரு நேர்பாதையில் நேர்கோட்டில் விடுவோம் என்பதை வந்து எங்களோட அரசியல் தலைவர்கள் நீங்களும் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். அதே மாதிரி இங்கே உள்ள அமைப்புகளும் அதுக்குரிய ஒரு முடிவை கேட்டு செல்ல வேண்டும் என்று உங்களிடம் தாழ்மையான ஒரு கோரிக்கையை முன் வச்சு கொண்டு திரும்பவும் சொல்லுகின்றேன், வெள்ளத்தால் கொல்லப்பட்டவை ஒரு நூறு கணக்குத்தான். ஆனால் இனி நாங்கள் அதை பார்க்காம விட்டால் தொற்று நோய்களால் கொல்லப்பட போகிற மக்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் நோய்வாய்ப்பட போய் அவை காப்பாற்றணும். அடுத்த கட்ட வேலைகளை சரியான முறையில் செய்து அவைக்கு ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்துவோம் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து தற்காலிகமாக நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். கஜன், தமிழருந்தாகம், தமிழீழத்தாயகம். நன்றி, வணக்கம்.